இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
இந்திய முஸ்லிம் சமூகத்தின் பூமிபுத்ரா அந்தஸ்துக்கான விண்ணப்பத்திற்கு தீர்வு காணப்படும். இந்திய முஸ்லிம் சமூகத்தின் பூமிபுத்ரா அந்தஸ்துக்கான விண்ணப்பத்திற்கு அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ் தீர்வு காணப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். அச்சமூகத்திற்கான பூமிபுத்ரா அந்தஸ்து தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. உள்துறை அமைச்சு உடனடியாக அதனை ஆய்வு செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். அந்த விண்ணப்பங்கள் தனிப்பட்ட அடிப்படையிலானது. எனவே அதற்கென காலக்கெடு எதுவும் இல்லை. அதே சமயம் தற்போது உள்ள அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் அவற்றை பரிசீலனை செய்வதே சிறந்த தீர்வாகும். இது உள்துறை அமைச்சு அதிகாரத்தின் கீழ் உள்ளதால் அதன் அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுதியோன் இஸ்மாயிலின் பொறுப்பாகும் என பினாங்கு முஸ்லிம் லீக் சங்கத்தின் 70ஆம் ஆண்டு விழாவில் உரையாற்றிய டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். மேலும் நிதி அமைச்சின் கீழ் இச்சங்கத்திற்கு 2,50,000 ரிங்கிட் நிதி வழங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். குடிபோதையில் காரை ஓட்டிய இந்திய இளைஞருக்கு ஒரு நாள் சிறை. மதுபோதையில் காரை ஓட்டிய குற்றத்தை ஒப்புக்கொண்ட இந்திய இளைஞருக்கு கோலாலம்பூர் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் ஒரு நாள் சிறை தண்டனையும் 10,000 ரிங்கிட் அபராதமும் விதித்தது. 27 வயதான எஸ் யோகேஷ் என்ற அந்த இளைஞருக்கு எதிரான சிறை தண்டனை உடனடியாக அமலுக்கு வருவதாக தனது தீர்ப்பில் கூறிய மேஜிஸ்ட்ரேட் ஹனிஃபா அரிஃபின் அபராத தொகையை செலுத்த தவறினால் 5 மாத சிறை தண்டனையை அனுபவிக்கவும் உத்தரவிட்டார். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவரின் வாகனம் ஓட்டும் உரிமத்தை 2 ஆண்டுகளுக்கு முடக்குவதற்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. கடந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி விடியற்காலை 2:35 மணியளவில் ஜாலான் ஆராவில் அனுமதிக்கப்பட்ட 100 மில்லிகிராம் ரத்தத்தில் 50 மில்லிகிராம் மது என்ற அளவை தாண்டி அதிக போதையில் வாகனத்தை செலுத்தியதாக யோகேஷ் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. சிறார் பாதுகாப்பு இல்லத்தில் 13 வயது பெண் கற்பழிப்பு, பாதுகாவலர் கைது. ஜொகூர் கூலாய் தாமான் மாஸ் எனும் இடத்தில் செயல்பட்டு வரும் ஒரு தனியார் சிறார் பாதுகாப்பு மையத்தில் 13 வயது பெண் கற்பழிக்கப்பட்டதாக கூறப்படும் புகாரை தொடர்ந்து பாதுகாவலர் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த இல்லத்தில் உள்ள 17 வயது பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் 58 வயதான அந்த பாதுகாவலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூலாய் மாவட்ட போலீஸ் துணைத் தலைவர் டாங் செங் லீ கூறினார். கடந்த 2020 முதல் 2022 ஆண்டுகளில் இந்த கற்பழிப்பு சம்பவம் நிகழ்ந்ததாக நம்பப்படுகிறது. மேல் விசாரணைக்காக உள்ளூர்வாசியான அந்த பாதுகாவலர் 10 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்றும் அவர் சொன்னார். அம்பங் ஜெயாவில் 93 கள்ள குடியேறிகள் கைது.
அம்பாங் ஜெயா PKNS அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் முறையான ஆவணங்களை கொண்டிருக்காத 93 கள்ளக்குடியேறிகளை குடிநுழைவுத்துறை கைது செய்துள்ளது. இந்தோனேஷியா, பங்களாதேஷ், மியான்மர், நேபாள், பாகிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த கைக்குழந்தை உட்பட 55 வயது வரையிலானோர் கைது செய்யப்பட்டதாக குடிநுழைவுத்துறை தலைமை இயக்குநர் டத்தோ ஜக்காரியா ஷாபன் தெரிவித்தார். அப்பகுதியில் மொத்தமாக 189 பேர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். அதில் முறையான ஆவணம் இல்லாத 93 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் அனைவரும் மேல் விசாரணைக்காக முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அப்பகுதியில் அதிக அளவில் அந்நிய நாட்டினர் நடமாட்டம் இருப்பதாக பொதுமக்கள் கொடுத்த புகாரை தொடர்ந்து சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக டத்தோ ஜகாரியா ஷாபன் தெரிவித்தார். 6 மாநிலங்களில் வெள்ளம் தணிகிறது, நிவாரண மையங்களின் எண்ணிக்கையும் குறைகிறது. நாட்டில் உள்ள 6 மாநிலங்களில் வெள்ளம் நிலைமை சீரடைந்து வருகிறது. வெள்ள நிவாரண மையங்களில் தங்கியுள்ளவர்களின் எண்ணிக்கையும் நேற்று இரவுடன் ஒப்பிடுகையில் இன்று காலை குறைந்துள்ளது. வெள்ளத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்ட மாநிலமான கிளந்தானில் வெள்ளம் வடிய தொடங்கிய நிலையில் இன்று காலை நிலவரப்படி அங்கு இன்னும் செயல்பட்டு வரும் 18 நிவாரண மையங்களில் 6269 பேர் தங்கியுள்ளனர். கெடா மாநிலத்தில் நேற்றிரவு 642 குடும்பங்களை சேர்ந்த 2131 பேராக இருந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இன்று காலை 566 குடும்பங்களை சேர்ந்த 1865 பேராக குறைந்துள்ளது. பேராக் மாநிலத்தின் கிந்தா மற்றும் பேராக் திங்கா மாவட்டங்களில் திறக்கப்பட்டுள்ள 3 துயர் துடைப்பு மையங்களில் 43 குடும்பங்களை சேர்ந்த 129 பேர் தங்கியுள்ளனர். அதேபோன்று மெலாக்கா, பஹாங், ஜொகூர் ஆகிய மாநிலங்களிலும் வெள்ளம் வடிந்ததை தொடர்ந்து நிவாரண மையங்களில் தங்கியிருந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.